நடிகர் dhanush இயக்கி நடித்திருக்கும் இட்லி கடை படம் வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா இரு தினங்களுக்கு முன் சென்னை நேரு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் படக்குழுவினர் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இந்த படம் dhanush நடிப்பில் உருவாகியிருக்கும் 52வது படமாகும். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கும் நடிகர் dhanush இயக்கத்தில் 4வது படமாக இட்லி கடை படம் உருவாகியுள்ளது. இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ளார். ராஜ்கிரண், நித்யா மேனன், அருண் விஜய், சத்யராஜ், பார்த்திபன் ஆகியோர் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கின்றனர். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி ரசிகர்களுக்கு பெரிய கொண்டாட்டமாக அமைந்திருந்தது. இந்த நிகழ்ச்சியில் படத்தின் ஹீரோவான dhanush பேசியது மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்தது. ஆனால் தற்போது இட்லி கடை படத்தின் ஆடியோ லான்ச்சில் dhanush பேசிய சில வார்த்தைகள் சமூக வலைதளங்களில் சர்ச்சையாகியுள்ளது. அப்படி dhanush ஆடியோ லான்ச்சில் என்ன பேசினார் என்று பார்த்தால், dhanush தான் கடந்து வந்த பாதை பற்றியும் அதில் தான் பட்ட கஷ்டங்களை பற்றியும் நினைவு கூர்ந்து பேசியிருந்தார். இன்று நான் இங்கு வந்திருக்கிறேன். இதற்கு முன்னால் என்னுடைய வாழ்க்கையில் நான் எத்தனை துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்திருக்கிறேன் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இன்றுதான் மதிப்பு கிடைத்திருக்கிறது என்று அவர் கூறியிருந்தார். dhanushஇன் இந்த பேச்சு உண்மையில் அவர் கடந்து வந்த வாழ்க்கை அனுபவத்தை நினைவுபடுத்தும் விதமாகவே அமைந்திருந்தது. ஆனால் சிலர் அதை வேறு விதமாக எடுத்துக்கொண்டு சமூக வலைதளங்களில் விமர்சிக்க தொடங்கிவிட்டனர். ஆனால் இதே விஷயத்தை 10 ஆண்டுகளுக்கு முன் dhanush பேசும்போது எந்த விதமான சர்ச்சையும் கிளம்பவில்லை. அப்போது ரசிகர்களும் பொதுமக்களும் அவருக்கு அன்பையும் தங்களுடைய ஆதரவையும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இன்று அதே விஷயத்தை அவர் சொல்லும் போது சிலர் அதை பெரிய பிரச்சனை போல மாற்றுகிறார்கள். 10 வருடங்களுக்கு முன் இதே விஷயத்தை dhanush கூறும்போது எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை. இப்போது எதற்கு இவ்வளவு எதிர்ப்பு என்று dhanushஇன் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதற்கு இணையதள வாசிகள் சிலர், dhanushஇன் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாத சிலர் இந்த சர்ச்சையை கிளப்பி இருக்கிறார்கள் என்று கருத்து தெரிவித்துள்ளனர். dhanushஐ பற்றி இந்த சர்ச்சை பேச்சு தற்போது தமிழ் சினிமா ரசிகர்களிடையே பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. சிலர் dhanush எப்பவுமே உண்மையை பேசுவார், அவர் பொய்யாக நடிக்க மாட்டார் என்று அவரை ஆதரித்து வருகின்றனர். மற்றும் சிலர் இவ்வளவு பெரிய ஸ்டார் ஆகிவிட்ட பிறகும் மீண்டும் மீண்டும் தான் பட்ட கஷ்டங்களை பற்றி பேச வேண்டுமா என்று எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.